Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஹாப்பி வேலன்ஸ் டே வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு குயிக் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்தலாமா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர் தான் வந்து பண்ண இஷ்டம் கான்டெக்ட் பண்ணி எனக்கு இதே மாதிரி போடுங்கன்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ அது எப்படி க்ரியேட் பண்ணணும் குயிக்காக பார்த்துடலாமா? ஸோ வேலை வேலைன்னு பேச வேணாம். ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ண நம்ம எடிட் பண்ணிட்டு போய்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ண உங்ககிட்ட அடாப்ட் ஆப் வந்து இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இல்லைனாக்கா இந்த ஆப் வந்து பண்ண ப்ளே ஸ்டோர் இருக்குது, ஜஸ்ட் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப் நாம் எதுக்காக யூஸ் பண்ண போகிறோங்கனாக்கா நம்முடைய பி சாரி நம்முடைய பிக் வந்து பண்ண பிஎன்ஜி விஜய் கனெக்ட் பண்ண போகிறோங்க. ஸோ அதுக்காக தான். ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணி வந்து பண்ணாக்க உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து பண்ண இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாக்கா சைனப் பண்ண சொல்லும். உங்களுடைய இமெயிலுக்கு வந்து பண்ணிங்க சைனப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ரிமூவ் பேக்குன்னு இருக்கா, ஜஸ்ட் அந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க இமேஜோட ஒரு ப்ளஸ் என்ன இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே ஃபைல்னு இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய அந்த பிக் வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க இந்த பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே, ஸோ ஆயிடுச்சா? இப்போ கீழே டவுன் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணி வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ மேலே கார்னரில் வந்து பண்ணாக்க கேன்சல் ஐக்கன் இருப்பா, சாரி கேன்சல் ஐக்கன் இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல மறுபடியும் ரிமூவ் பேக் பண்ணுறதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. அதே அந்த ப்ளஸ் ஐக்கன் கிளிக் பண்ணிவிட்டு ஃபைல்குள்ளே போயிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை செலக்ட் போயிட்டு மறுபடியும் ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து பண்ணாக்க ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஓகே, இப்போ கீழே டவுன் இருக்கா, அது கிளிக் பண்ணி நீங்கள் இது வந்து பண்ணாக்க நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நாம் வந்து பண்ணாக்கா அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாமா? ஸோ உங்கள்கிட்ட இந்த ஆப் இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைனாக்கா நான் ஃப்ரீ வெர்ஷன் வந்து பண்ணாக்கா டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணியிருக்கேன், வேணுன்றங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ண அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பட்டு நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய அந்த பிக்கை மட்டும் வந்து பண்ணாக்க கொஞ்சம் ஆட் பண்ணுறது கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ஈஸி, தெரியாதவங்களுக்கு வந்து பண்ணாக்க கஷ்டம் தான். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ண வேணாம். கரெக்டாக நம்ம பிக் ஆட் பண்ணுற இடத்துக்கிட்ட வந்துக்கலாம். கரெக்டாக வந்து பண்ணாக்க செவன் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் செகண்ட்கிட்ட ஒரு புக் மார்க் கொடுத்துருப்பேன். அந்த புக் மார்க்கிட்ட வந்து பண்ணாக்க நீங்கள் வந்துக்குங்க. ஓகே, இப்போ வந்து பண்ணாக்க கீழே ப்ளஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மீடியா இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய ஒரு பிக் வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணி நான் ஃபஸ்ட்டு பாயோட பிக் ஆட் பண்ணிக்கிட்டா ஓகே, ஜஸ்ட் இந்த பிக்கை வந்து பண்ணாக்க சரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க.
ஸோ கீழே மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க இந்த சாமி கோபுரம் இமேஜ் இருப்பாருங்க மூணு, அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து பண்ணாக்க நம்ம லாஸ்ட் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சா. இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பண்ண எஸ் ஒய் ஜெட்னு இருக்கா, ஸோ அதில் வந்து பண்ண ஜெட்டை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்கா நீங்கள் மேலுக்கு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஸோ வேல்யூ சேஞ்ச் ஆகுதா கரெக்டாக வந்து பண்ணாக்கா ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து பண்ணாக்கா இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு தேர்ட்டீனுக்குள்ளே வந்து பண்ணாக்கா வைக்கலாம். ஓகே, ஸோ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரடு ஃபிஃப்டீன் வைக்கலாமா இப்போதைக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இதை ஆட் பண்ணியாச்சா. இப்போ மட்டும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸையும் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய கேர்ளுடைய பிக் வந்து பண்ணாக்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி இந்த சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாயோட பிக்குக்கு மேல் வர மாதிரி நம்ம ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக்கும் சாங் எண்ட் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதை ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் இந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே மோட்ஸில் போயிட்டு இந்த எக்ஸ் ஒய் ஜெட் இருக்கா ஜெட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பிக்குக்கு என்ன வேல்யூ கொடுத்தீங்களோ அதே வேல்யூ வந்து பண்ணாக்கி இதுக்கு நீங்கள் கொடுங்க. கரெக்டாக ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் வச்சிங்களா நம்ம. ஓகே, ஸோ இதிலே இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த எக்ஸ் ஒய் இருக்கா இது நம்ம கிளிக் போயிட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க இந்த சைடுக்கு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பொருள் பார்த்தோமா அந்த உள்ளுக்கு நம்ம கொண்டு வந்துடலாமா. ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து படம் ஒரு பாக்ஸே இருப்பாருங்க கார்னரில், அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் கேமரா ஆப்ஷன் வந்து பண்ண ஆஃப் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கனாக்க உங்களுக்கு வந்து பண்ணாக்க இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கனாக்கா கரெக்டாக உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாயோட பிக்கு நம்ம செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அச்சன் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க அந்த புறா இருப்பாருங்க. ஸோ அது வந்து பண்ணாக்க லைட்டாக நம்ம பேக்குக்கு நம்ம கொண்டு போயிடலாமா. ஸோ அதுக்கு வந்து பண்ண பிக்கில் ஜெட் வேலை கிளிக் போயிட்டு இதை லைட்டாக நம்ம கீழே மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, கரெக்டாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஒன் ஃபைவ் வச்சுக்கோங்க, நானூற்றி பதினஞ்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க அப்படின்னு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கலாம். Okay, so boy pic add பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண கேர்ள் பிக்கு ஷோ தான். ஜஸ்ட் அந்த பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க நானூற்றி பதினஞ்சு வந்து பண்ணாக்க வச்சுக்கலாமா. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த எஸ்ஒயை நம்ம கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் பண்ணியாச்சா. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ மூவ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்தா ஆச்சா. பயோட பிக் மட்டும் கொஞ்சம் நான் லைட்டாக மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண அப்படி பிக்குக்கு ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண இந்த பிக்குக்கு மேலே அந்த கோபுரம் இமேஜ் இருப்பாருங்க. ஜஸ்ட் அதில் இருக்கிற ஏதோ ஒரு இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்குள்ளே போனீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒரு எஃபெக்ட் இருக்கும், சேஜஷன் வைப்ரேஷன். ஜஸ்ட் அந்த எஃபெக்ட் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த த்ரீ பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ பயோட பிக்கு நம்ம செல்ல போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணதை இந்த த்ரீ பட்டனை கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட்லேயே கொடுத்துக்கலாம். ஓகே, சாரி பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி வந்து பண்ணாக்க கேர்ளோட பிக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. சாரி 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 சாரி, என்ன இந்த வீடியோ நம்ம எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப இழுக்குதே, என்னன்றது என்ன பண்ணுறது, சிங்கிள்னாலே இப்படி தான். இதுவே பார் பொருட்களை இதுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய் காட் பண்ணிட்டீங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யாருக்காக சாரி நீங்கள் க்ரியேட் பண்ணக்கூடிய அவங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணோம். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கீழே ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே டெஸ்ட்டில் போயிட்டு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க கெலுடைய நேம் வந்து பண்ண கொடுத்துக்கோங்க. மேலே நம்ம டிக்கெட்டே கொடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்க பாயோடைய நேம் வந்து பண்ண கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்க I love யூன்னு கொடுத்துருக்கேன், எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா அந்த சைடில் கடுமையாக இருக்கா அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கிட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் எஸ். ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட் இங்கே ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணோம். ஒன்று என்னன்னாக்கா இந்த கேமரா எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நம்ம ஆன் பண்ண பாருங்கள், அது ஆனில் தான் இருக்கான்றதை நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே செட்டிங் இந்த கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க செட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ உங்களுக்கு அந்த த்ரீ டி எஃபெக்ட் வரலனாக்க இந்த செட்டிங்கில் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி செட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அப்படியும் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வரலனாக்க உங்கள் மொபைல் ப்ராசஸ் வந்து பண்ணாக்க ஸ்லோவாக இருக்கும். ஜஸ்ட்டு வேறு நல்ல மொபைல் இருக்கிறதுல வந்து பண்ணாக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுன்னாக்கா சைடில் தான் இருக்குது, மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்று விஷயம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.